நம்ம பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. அதனால தான் இப்போ லாங் வீடியோ எடுக்கலான்னு வந்திருக்கோம். இந்த பூச்சியை பாருங்கள், இது எட்டுக்கால் பூச்சி தான். இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது ஆனால் சைஸில் ரொம்ப பெருசாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறையா சுவாரஸ்யமான பூச்சிலாம் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் பார்க்க முடியாது. சில டைமில் தான் அது நம்ம கண்ணிலேயே மாட்டும். இந்த எட்டுக்கால் பூச்சி கூட பேசிகிட்டே இருக்கும்போது எங்கேயோ பாஞ்சு ஓடி போயிடுச்சு. வேறு பூச்சி பார்க்கலாம் வாங்க. வேறு ஏதாவது கேமராவில் சிக்குதான்னு பார்க்கலாம் வாங்க. அதுலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே நம்மளுக்கு இன்னும் ஒரு விஷயமும் கிடச்சிது. இது பாருங்கள், இந்த கம்பளி பூச்சை பாருங்கள், எவ்வளோ அழகாக இதில் படுத்து தூங்கிட்டு இருக்குன்னு. இது ஒரு குச்சி தான், இதில் படுத்து தூங்கிட்டு இருக்கு. இதையும் நம்ம எந்த தொந்தரவும் பண்ண வேணாம், வாங்க போகலாம். மேலே பட்டுருச்சுன்னா அரிப்பு அரிக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயும் இன்னொரு கம்பளி பூச்சி ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், இதையும் நம்ம எதுவும் பண்ண வேணாம். வேறு ஏதாவது நம்ம கண்ணில் சிக்குதான்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் ஒரு தேரை ஒன்று உட்காந்துட்டு இருந்துச்சு. இதோட சைஸை பாருங்கள், ரொம்பவே பெருசு. ஆனால் ரொம்ப நாள் கழித்து நான் தேரையை பார்க்குறேன். ரொம்பவே அழகாகவும் இருக்குது. இதையும் எந்த தொந்தரவும் பண்ண வேணாம், இதை அப்படியே விட்டுடலாம். வேறு ஏதாவது மாட்டுதான்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்தது இந்த பக்கத்தில் பழைய குப்பையெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டடை பூச்சி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இது பேர் நாங்கள் ஒட்டடை பூச்சின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா பாருங்கள், கீழே ஒட்டடை பூச்சி இருக்குது. இந்த மரவாட்டையை பாருங்கள், எவ்வளோ அழகாக ஊர்ந்து வந்துட்டு இருக்குன்னு. இது மட்டும் இல்லாமல் மழை டைமில் நிறையா மரவாட்டை வந்துடும். அதையெல்லாம் பார்க்க வேணாம், ரொம்ப அருவருப்பாக இருக்கும். அதனால் இந்த ஒன்றை மட்டும் காமிக்கிறேன். அடுத்தது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா ஒன்று போட்டு வச்சுருந்துருக்காங்க நம்ம வீட்டில். அதில் பார்த்தீங்கன்னா மழை தண்ணி தேங்கி எவ்வளோ கொசு குஞ்சு பொரிச்சிருக்குன்னு பாருங்கள். இது எல்லாத்தையும் கீழே ஊற்றி அழிச்சிடலாம். ஏன்னா நைட்டில் நம்மளுக்கே கொசு கடி அதிகமாக இருக்குது. அதனால் இதை கவுத்தும் போட்டுடலாம். வாங்க வேறு ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம். இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன் இந்த வீடியோ நம்ம முடிக்கிறோன்னா மழை பெய்ய ஸ்டார்ட் ஆகுது, அதனால தான் நம்ம இந்த வீடியோ முடிச்சிக்கலாம்.